தமிழகத்தில் உள்ள கல்குவாரிகளை அவ்வப்போது அதிகாரிகள் உரிய ஆய்வுகளை மேற்கொண்டு கண்காணிக்க வேண்டும் என விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசை வலியுறுத்திய அவர் விடுத்துள்ள அறிக்கையில், விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி அருகே ஆவியூர் கீழ உப்பிலிகுண்டு கிராமத்தில் இயங்கி வந்த தனியார் கல்குவாரியில் நிகழ்ந்த வெடிவிபத்தில் சிக்கி 4 தொழிலாளர்கள் உடல் சிதறி உயிரிழந்துள்ளனர் என்றும் 8க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்து ஆபத்தான நிலையில் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர் என்றும், கல்குவாரிக்குள் வெடிமருந்து லாரியில் இருந்து குடோனிற்கு வெடிப்பொருட்களை இறக்கிக் கொண்டிருந்த போது அங்கு எதிர்பாராத விதமாக திடீரென வெடிவிபத்து ஏற்பட்டுள்ளது என்றும், இந்த வெடிவிபத்தில் அங்கு பணிபுரிந்து கொண்டிருந்த 4 தொழிலாளர்கள் சம்பவ இடத்திலேயே உடல் சிதறி உயிரிழந்துள்ளனர் என்றும், இந்த தகவல் மிகுந்த வேதனையை அளிக்கிறது என்றும், உயிரிழந்தோரின் குடும்பத்தினருக்கு எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த வெடிவிபத்தின் அதிர்வால் அருகே உள்ள கடம்பன்குளம் கிராமத்தில் உள்ள 20க்கும் மேற்பட்ட வீடுகள் சேதமடைந்துள்ளதை குறிப்பிட்டுள்ள முனைவர் தொல் thirumavalavan, மேலும் வீட்டில் இருந்தவர்கள் பலர் காயமடைந்துள்ளனர் என தெரிய வருகிறது என்றும், இத்தகைய விபத்துகள் நேராத வகையில் வருங்காலங்களில் கல்குவாரிகளில் பணிபுரியும் தொழிலாளர்கள் உரிய பாதுகாப்புடன் பணிகளை மேற்கொள்வதற்கான வரையறைகளை மேலும் முறைப்படுத்திட வேண்டும் எனவும், அத்துடன் அரசு அதிகாரிகள் மாதம் ஒருமுறை கல்குவாரிக்கு நேரில் சென்று அவை விதிமுறைப்படி இயங்குகின்றனவா என்றும், அங்கு பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கப்படுகின்றனவா என்றும் கண்காணிப்பதை அரசு அவ்வப்போது உறுதிப்படுத்திக் கொள்ள வேண்டும் எனவும் கேட்டுக் கொண்டுள்ளார். அத்தோடு பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு உரிய இழப்பீடும், குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வாய்ப்பும் வழங்கிட ஆவணம் செய்ய வேண்டும் என்றும் விசிக தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் thirumavalavan கேட்டுக் கொண்டுள்ளார்.